வணக்கம் உறவுகளே, நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், அதுபோல் நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும். இன்றைக்கும் பலம் போல ஒரு அருமையான சமையல் வீடியோலாம் உங்களை சந்திக்கிறோம். இன்றைக்கு என்ன சமையல் என்று சொன்னால் ஒரு மீன் கறி ஒன்று வைக்க போகிறோம். என்ன எல்லாருக்கும் பிடிச்ச மிகவும் சுவையான ஒரு மீன் கறி தான் இன்றைக்கு வைக்க போகிறோம்.
ஓ, மீன் குழம்பு. ம் வேற மீன்
என்ன மீன்? பாரை மீன் குழம்பு ஸ்பெஷலாக இன்றைக்கு ஒரு கூட்டு குழம்பாக வச்சு காட்ட போகிறோம்.
பைக்கு காட்ட
மிகவும் சுவையாக இருக்கும், நல்ல சுவையான மீன் குழம்பாக வரும். அப்போ எங்கட முறையில் நாங்கள் எப்படி அந்த மீன் குழம்பு வைக்க போகிறோம்ன்றதை காணொளிக்குள்ளே சென்று பார்த்து கொள்ளலாம். வாங்க காணொளிக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
அப்போ பார்த்தோன்னா என்ன மாதிரி பெரிய ஒரு பாரை மீன் தானே நான் கையில் வச்சுட்டு இருக்கிறீங்க.
ம் இந்த பாருங்க எப்படி பெருசாண்டு பாருங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ மீன் வரும் நாங்கள் வேண்டி வச்சிருக்கிறோம்.
ஓ, ஒன்றரை கிலோ மீன்.
பாருங்க, இந்த மீனை தான் நாங்கள் கறி வச்சு காட்ட போகிறோம். அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்வோம்,
முதல்ல வட்டி எடுப்போம் மடி.
வடிவாக வெட்டி எடுத்துக்கொள்வோம்.
ம்
என்ன ஓகே,
ம் ஆ பெரிய மீன் தானே, முதல் இடியா அப்படி வெட்டி எடுப்போம்.
எப்பயும் அந்த ரத்த சிவப்பாகவே இருக்கு.
ஓ, நல்ல ரத்தம். ஐஸ் இல்லாத மீன், உடன் மீன்.
ம்
உடன் நான் கடலுக்கு பிடிச்சி கொண்டு வந்து அப்படியே.
பூர்வீகத்த மீன்.
ம் நாங்கள் இப்போ ரெண்டாக்கிட்டா மீன் அளவளவான துண்டுகளாக வெட்டி எடுப்போம். இது வேணும் டக்காண்டு வந்து அது முள்ளு கறி பாருங்க.
ம்
இப்போ மீன் வடிவா வெட்டி கழுவி எடுத்துரு.
ம்
எனக்கு எப்படி இருக்கும், நல்லா துண்டு மீன், நல்ல என்ன பெரிய அந்த மொத்த மீன் சிரியா துண்டு போலே இருக்கும்.
ம்
நாங்கள் இப்போ கூட்டு குழம்பு தானே வைக்க போகிறோம்.
ம்
அதுக்கு இப்போ தேவையான பொருட்களை நாங்கள் சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாம் சின்ன வெங்காயம் இருபது இருபது வெங்காயம் சின்ன வெங்காயம் வெட்டி எடுத்துருக்கிறோம். அதை சேர்த்து கொள்ளுவோம். அப்படியே உள்ளி அஞ்சு உள்ளி உள்ளி பல்ல வெட்டி எடுத்துருக்கிறோம். பச்சை மிளகாய் ரெண்டு, அப்படியே கருவேப்பிலையும் சேர்த்து கொள்ளுவோம். அப்படியே நாங்கள் ரெண்டு பெரிய தக்காளி வெட்டி எடுக்கிறோம். மீன் குழம்புக்கு இப்போ தக்காளி போட்டால் தான் நல்லா இருக்கும். அடுத்ததாக பால் ரெண்டாம் மூன்றாம் பால் எல்லாம் ஒண்டா சேர்த்து எடுத்துருக்கிறோம். அப்படியே சேர்த்து கொள்ளுவோம்.
நாங்கள் இப்போ தூள் சேர்த்து கொள்ள போகிறோம். எங்களை வீட்டு தூள். மீன் குழம்புக்கு இப்போ கூடத்தான் தூள் சேர்த்து கொள்ள வேணும். காணும் எங்களுக்கு குழாம். அப்படியே முக்கியமானது எங்களுக்கு உப்பு. மீன் குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்து கொள்ளுவோம். காணுவோம், உப்பை பார்ப்போம், உப்பை போடுவோம், பிறகு பார்த்து காணாட்டி சேர்த்து கொள்வோம். இப்போ நாங்கள் நல்லா நாங்கள் கலந்து விடுவோம். அடுத்ததாக புளி சேர்த்து கொள்ள போகிறேன். கறிக்கு முக்கியம் புளி தான். தேசி புளி இல்லை, பழப்புளி. அப்படியே அதையும் நாங்கள் நல்லா கலந்து கொள்ளுவோம். நாங்கள் இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம். இனி அடுப்பை மூட்டி நாங்கள் குழம்ப வைக்கிறாங்க.
அடுப்பை மட்டும் குழம்பு வைக்க வேண்டியா நினைவே இல்லைன்னு.
ஆ இப்போ இருக்கட்டும்.
அடுப்பு எரிய தொடங்கி
ம் அடுப்பு நல்லா அரி எவ்வளோ கட்டு நாங்கள் இப்போ எல்லாம் சேர்த்து கூட்டி வச்சுட்டோம். நான் எல்லா பொருட்களும் மீன் குழம்பை நாங்கள் இனி வைக்கிறாதா. அப்படியே நாங்கள் மூடி போட்டு மூடி நல்லா அவிக்கட்டும். எங்களுக்கு பத்து நிமிஷம் நல்லா மூடி அவிஞ்சாதான் எங்களுக்கு சுவையான பாரை மீன் குழம்பு கிடைக்கும்.
பத்து நிமிஷம் அவிஞ்சா சரி.
ஓ
பத்து நிமிஷம் ஆயிட்டு என்ன வேணா நாங்கள் கறியை பார்ப்போம்.
ஓ அப்படி இருக்கான்னு பாப்போம். வேறுங்கோ அப்படி கொள்ளு கொள்ளாண்டு அவிதாண்டு வேறுங்கோ. எங்களோட பாரை மீன் குழம்பு கூட்டு குழம்பு நல்லா ரெடியாக ஆயிட்டுது.
நல்லா எண்ணெய் படர்ந்து பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கு.
படந்து வந்துட்டுதோ நல்லா இருக்கு வந்துட்டு. இங்கே பாருங்கோ எப்படி துண்டு துண்டு கிடக்கண்டு.
ம்
அப்படியே நாங்கள் ரக்கி வைப்போம் பாருங்கோ. மண் சட்டியில மீன் குழம்பு.
இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான பாரை மீன் குழம்பு வச்சு எடுத்துட்டோம்.
ஓ
என்ன இப்போ நாங்கள் ஒரு பொடி பிடிச்சி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. பாரை மீன் குழம்பு, கீரை, பருப்பு, கீரை சம்பா சோறு. இன்னைக்கு ஒரு பொடி தான். அப்படியே அந்த முறி மீனாக இருக்கு,
ம் சிரா சிராயா அப்படியே இருக்கு.
சிட துண்டு தான்.
ம் சுட சுட சரியான சூடாக இருக்கு.
பாருங்க மீன் எப்படி இருக்குன்னு பாருங்க, அவிஞ்சு வேறு லெவலில் இருக்குது.
கீரை மீன்
பருப்பெல்லாம் சேர்த்து சாப்பிட ம்
தட்டமாக தான் இருக்கு சாப்பாடு. ஆஹா, சுவையோ சுவை,
அப்படியே புளியெல்லாம் மீன் கறாங்குது.
அப்படி ஒரு சுவை. மீன் பாருங்க அப்படி எப்படி அவிஞ்சிருக்குன்னு, அஞ்சு போல இருக்கு. ம் பாறை மீன் பாறை மீன் தானே,
ஒரு மீன் வாங்கினாலும் பெரிய மீன் அவ்வளவும் ஓ சுவா கூட.
டேஸ்ட்டு தான். அதுவும் நாங்கள் நேரடியாக கடற்கரையில் போய் வேண்டியாவது
குழம்பு அப்படி நல்லா இருக்கும். வெறும் குழம்பு ஐஸ் ஒன்றும் இல்லை.
வயசு இல்லாமல் அந்த உடன் மீனாக வேண்டிட்டு சமைக்கிறது, சமைச்சு சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்குது.
வாங்கிடுறோம்.
ஓகே உறவுகளே, நீங்களும் இதே போல் இந்த பாறை மீன் வேண்டி கூட்டு
மீன் வாங்கிட்டா கூட்டு குழம்பா வச்சு
கூட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க. கூட்டி குழம்பு வச்சு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும்.
எல்லாம் சேர்ந்து அவியக்க மீனோட அப்படியே புளியால் உப்புகள் எல்லாம் தக்காளி பழம் போட்டது அப்படியே எல்லாமே மீனோட ரங்கி.
இந்த அளவில் போட்டால் எல்லாம் பக்காவாக இருக்கும். மற்றும் ஒரு அழகான சமையல், அருமையான சமையல் காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.
பாய்.